Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு மின்சாரத்துறையிலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, office assistant மற்றும் office assistant Cum driver அப்படிங்கிற பணிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கான ஊதியம் பார்த்தோம்னா 15,700 ரூபாயில இருந்து 50,000 வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா எயித்து பாஸ் பண்ணாலே போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. வாங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன்ல இருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தோம்னா என்னென்ன பணிகளுக்கு வந்து இந்த இரண்டு வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட டியூட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்துட்டு office assistant மற்றும் office assistant Cum driver அப்படிங்கிற டூ போஸ்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இந்த commission decide to fill up one of the post, அதாவது ஒரு வேக்கன்சி வந்து office assistant Cum driver அப்படிங்கிற பணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து four post of office assistant அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரெகுலர் பேசிக்ஸ் தான், டெய்லி ஒர்க் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த qualification, experience, age and scale of pay are given below, அதாவது அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட்டு பார்த்தோம்னா office assistant Cum driver அப்படிங்கிற பணிக்கு வந்து ஒரு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன, சேலரி டீட்டெயில்ஸ் என்ன, அவங்களோட ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா, அவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா எயித்து ஸ்டாண்டர்டு பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, லைசன்ஸ் வச்சுருக்கணும், licence for driving light motor வெஹிக்கல்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து உடல் தகுதி இருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஹெல்த் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா 15,700 ரூபாயிலிருந்து 50,000 வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்தந்த ஆக்ட் படி வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இவங்களுக்கான ஏஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, இது என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்த candidates must not have completed 30 years of age on the date of appointment. இவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கக்கூடாது, 30 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது இந்த இதில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகும்போது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தோம்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, preference will be given to the candidates who are having only the above mentioned prescribed qualifications. அதாவது இதில் என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்களோ அது வந்து அந்த தகுதி வந்து அவங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்தோம்னா சென்னையில் இருக்குது. Headquartered in Chennai. This post cannot be transferable. இது வந்து மாற்ற தகுந்தது கிடையாது, மாற்றத்துக்கு உட்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சென்னையில் தான் ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா இவங்களுக்கான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்குறாங்க. ரிலாக்ஸேஷன்ஸ் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து கொடுப்பாங்களே, அதுக்கு வந்து இந்த ரூல்ஸ் படி கொடுத்துருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஃபோர்த் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, this post is not a feeder category for higher post அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து office assistant Cum driver அப்படிங்கிற பணிக்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்துட்டோம். அடுத்து office assistant அப்படிங்கிற பணிக்கான இது பார்க்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு வந்து ஃபோர் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி தமிழ் வந்து எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து எல்லா இதுக்கும் பார்த்தோம்னா தமிழ் வழி கற்றலுக்கு வந்து அதிக ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதையுமே இதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து செகண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா நல்லா உடல் தகுதி வந்து இருக்கணும், அது மாதிரி சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களுக்கான சேலரி பார்த்தோம்னா லெவல் 1ங்கும் போது 15,700 ரூபாயிலேருந்து 50,000 வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான அந்த ஆக்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 30 வயசுக்கு வந்து மிகாமல் இருக்கணும் நம்ம ஜாயின் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் இவங்களுக்குமே கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்கிற கல்வி தகுதி, அந்த உடற்தகுதி எல்லாமே இருக்கணும், அதன்படி தான் எங்களோட செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தோம்னா சென்னையில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. This post cannot be transferable அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா ரிலாக்ஸேஷன்ஸ் அந்த ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்களா, அந்த ஆக்ட் படி வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து this post is not a feeder category for higher post அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது மேலே உள்ள இதுக்கு, அதாவது office assistant Cum driver அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி தான் இதுக்குமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து ரிசர்வேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நேம் ஆஃப் the போஸ்ட்டுக்கு வந்து எந்தெந்த கேட்டகரி வைஸ் வந்து டிவைடட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. office assistant அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு கேட்டகரி வைஸ் வந்து எந்த மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி office assistant Cum driver அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு எந்த மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. இதையும் பார்த்துக்கோங்க. இந்த கேட்டகரி வைஸ் வந்து நீங்கள் வந்து இதில் வாரீங்களா அப்படிங்கிறதையுமே பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து சில காமனான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துடலாம். இதில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா those who are working in government, public sector undertakings, corporations, boards, state electricity utilities and desires to come on regular basis, such candidates should apply through proper channel with a no objection certificate from their employer or should produce the same at the time of interview. நம்ம வந்து இன்டர்வியூக்கு போகும்போது அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து நம்ம வந்து கொண்டு போகணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த எம்ப்ளாயி வந்துட்டு இதுக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண இது அதுக்கான சர்டிஃபிகேட் எது இருந்துச்சுன்னா அதையுமே நம்ம இதில் வந்து அவங்ககிட்ட வந்து ஷோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்துட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து நம்மளை இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம எல்லோரும் அப்ளை பண்ணுறோம், அதில் வந்து சில கேண்டிடேட் ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களாம் குவாலிஃபையாக இருக்காங்க, இவங்களெல்லாம் இன்டர்வியூக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணுவாங்க. அதிலேருந்து செலக்ட் பண்ணுற கேண்டிடேட்ஸை வந்து அவங்களோட கமிஷனில் வந்துட்டு என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான் ஃபைனல்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் லாஸ்ட்டு டார்க் பிளாக்காக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். The commission's decisions in this record shall be final. கமிஷன்லேருந்து இறுதியாக என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் ஃபைனல்னு சொல்லி இதுலையுமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ணுறது, அதாவது அனுப்பக்கூடிய அந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. Eligible candidate should apply to the, அதாவது தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு கொடுத்துருக்குறாங்க. The Secretary, Tamil Nadu Electricity Regulatory Commissions, fourth floor, SIDCO Corporate Office Building, Thiruvika Industrial Estate, Guindy, Chennai 600032 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி இதில் எதுனெல்லாம் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குவாலிஃபிகேஷன், நம்மளோட குவாலிஃபிகேஷன் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணணும். நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதை மென்ஷன் பண்ணணும். பொசிஷன் சைட்டு, ஏஜ், இது எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஜெராக்ஸ் காப்பி வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. Last date for receipt of application in, அனுப்பக்கூடிய லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 31/7/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பயோடேட்டா எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன் பாருங்கள். Name of the post applied, நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். ஃபஸ்ட்டு மேலே வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து அப்ளிகேண்ட் நேம் கேட்டிருக்காங்க. யார் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களோட நேம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்கள் நேம் எப்படி இருக்கோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. பிசியா எம்பிசி அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும். அதையுமே டிக் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. பின்கோடோட கொடுங்க இதில் வந்துட்டு. அடுத்து நேம் ஆஃப் the father, உங்களோட அப்பா பேர் கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க. அடுத்து age and date of birth கேட்டிருக்காங்க. உங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. சர்டிஃபிகேட் எல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து சிக்ஸ்த்து பார்த்தோம்னா பிளேஸ் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. உங்களோட பர்த் பிளேஸ் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு இதில் கொடுத்துருங்க. அடுத்து செவன்த்து பார்த்தோம்னா மதர் டங்க் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட மதர் டங்க் என்ன அப்படிங்கிறது, தமிழ்னா தமிழ் கொடுங்க. மற்ற லாங்குவேஜ் இருந்துச்சுன்னா அதை கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. உங்களோட கல்வி தகுதி என்ன, அதாவது லாஸ்ட் நீங்கள் எது வரை படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து வந்துட்டு ஒன்பதாவது பார்த்தோம்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் கார்டு நம்பர், எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சிருப்போம் இல்லையா, அதுக்கான நம்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து இதில் கொடுத்துருங்க. அடுத்து நைன்த்து பார்த்தோம்னா ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அந்த 12 டிஜிட் நம்பரை வந்துட்டு இதில் வந்து கொடுத்துருங்க. அடுத்து 10th பார்த்தோம்னா எக்ஸ்பீரியன்ஸ் if any, உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு இப்போ நம்ம அனுப்பியிருக்கோம், அதாவது ஃபில் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே கரெக்டானதாக ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுக்கணும்.
இது வந்து என்னோடய நாலேஜுக்கு எட்டின வர வந்துட்டு நான் இப்போ வந்து கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டானதான் கொடுத்துருக்குறேன். அது மாதிரி நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக வந்து ஃபில் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து இதில் ஃபஸ்ட் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாமே கரெக்டான உண்மையானதை தான் கொடுத்துருக்குறேன். அது மாதிரி கம்ப்ளீட் அண்டு கரெக்டாக தான் என்னோடய நாலேஜுக்கு எட்டின வரை வந்து நான் கொடுத்துருக்குறேன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அண்டு செகண்ட் பார்த்தோன்னா இதில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா நோ விஜிலென்ஸ் டிசிப்ளின், அதாவது எதுவும் கேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் ஆர்கனைசேஷன் லாஸ்ட் 3 இயர்ஸுக்குள்ளே ஏதாச்சும் உங்கள் மேலே வந்துட்டு கேஸ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்து அப்படி இருந்துச்சுன்னா தான் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா சப்போஸ் எதுவும் கேஸ் இருந்துச்சுன்னா, கிரிமினல் சார்ஜஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து எதுக்காக அந்த கேஸ் நடக்கு, கோர்ட்டில் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நம்ம கொடுக்கணும். அடுத்து நான்காவது பார்த்தோம்னா இப்போ வந்து இவங்க வந்து சில குவாலிஃபிகேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே எனக்கு வந்து இருக்குது, இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நான் தகுதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாமே நான் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு இது ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி கொடுத்த பிறகு இதில் வந்துட்டு சிக்னேச்சர் ஆஃப் the candidate கொடுத்துருக்குறாங்க. உங்களோட சைன் வந்து இதில் போட்டுருங்க. அடுத்து பிளேஸ் டேட்டு கேட்டிருக்காங்க, பிளேஸ் கொடுத்துருங்க, டேட் வந்து கொடுத்துருங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம், எவ்வளோ வேகன்சி இருக்குது, எந்த மாதிரி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.